எத்தனை பேர பிள்ளைகள்?
எனக்கு 22 பேர் இருக்காங்க.
22 பேரும்.
22 பேரா?
உங்களுக்கு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு கேட்காங்க.
என் பேர்
எந்த பேரன்?
மூத்த மகன். நான் இந்த சுதமண்ணு சூவன்
இவங்க ரெண்டு பேரையும் வளர்த்தது யாரு? நீங்க தானா?
பேத்தி எங்கள் மக்கள் ஆம்பளை பிள்ளை மக்கள் எனக்கு நல்லா இல்லை.
For the Charming One Surprise Delivery. இப்போ நாங்கள் வந்து சேனைக்குடியிருப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய அம்மம்மாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக கட்டாரில் இருக்கிற அவங்களுடைய 2 பேரன்களும் மற்றும் சேனைக்குடியிருப்பில் இருக்கிற அவங்களுடைய பேத்தியும் இணைந்து இந்த கிஃப்டில் வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க நம்ம அம்மம்மாவை போய் மீட் பண்ணலாம். அம்மம்மா என்ன சொல்ல போகிறாங்க பேர பிள்ளைகளை பற்றின்றதை பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
ம்.
எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கீங்களா? என்ன இன்னைக்கு புது சாரி எல்லாம் கட்டியிருக்கீங்க,
ஆ
என்ன விசேஷம்?
என்னடி
உங்களுக்கு என்ன விசேஷம் கேட்காங்க. பிறந்த நாள் சொல்லுங்களேன்.
குழந்தை
பிறந்த நாள்
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வாங்க.
ரைட், அப்படி சரி.
வாங்கிடுங்க.
யார் அனுப்பியிருப்பாங்க?
உங்களுக்கு யார் வந்துட்டு கேட்காங்க. இந்த பிறந்த நாள் கேக்கு
தெரியாது.
யாரோ தெரியாதா? இது யாரு?
அவ என் பேத்தி
பேத்தியா? எத்தனை பேர பிள்ளைகள்?
எனக்கு 22 பேர் இருக்காங்க.
22 பேரும்.
22 பேரா?
அதுல யார் அனுப்பியிருக்காங்க பேரை சொல்லுங்களேன்.
ம். அதுல யார் அனுப்பியிருப்பாங்க?
உங்களுக்கு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு கேட்காங்க.
என் பேர்
எந்த பேரன்?
மூத்த மகன்.
பிள்ளைகள் பிள்ளைகள் இல்லையா?
பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
எத்தனை பிள்ளைகள்?
அதுக்கு எனக்கு 5 பொம்பளை 2 ஆம்பளை.
ஓ, ஏ அவங்க அனுப்ப மாட்டாங்களா? அனுப்ப மாட்டீங்களா? அனுப்ப மாட்டாங்களா?
பார்க்குறேன். எனக்கு பயத்தது வியாதி வந்து பார்ப்பாங்க.
அப்ப பிள்ளைகள் அனுப்ப மாட்டாங்களா?
காய் அனுப்புகிறேன். எனக்கு பயத்தம் பாதைக்கு வேறு கையில் செலவுக்கும் பேரை காட்டுவேன்.
சரி,
இது உங்களுக்கு தான், வச்சுக்கொள்ளுங்க.
அதுல வைங்க, அதுல வைங்க.
இதுல வைங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
உங்களுக்கு இந்த இதெல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு கேட்காங்க.
என் பேர்
பேர் என்ன?
பேர் சுதமண்ணு.
சுகமான ஒரு ஆள் தானே இருக்காரு.
எத்தனை பேரன்?
எனக்கு எல்லாமே தெரியும். 22 பேர் இருக்காங்க.
22 பேர்.
பொம்பளை பிள்ளைகளோட எல்லாம் 22 பேர் இருக்காங்க.
ஆ சரி, இதையும் வாங்கி எடுங்க.
எத்தனையாவது பிறந்த நாள்?
தெரியா எனக்கு.
தெரியாது.
74.
74.
போன வருஷமும் போனதை நான் தங்க இந்த மகன், மூத்த மகன்.
ஆ ஓகே,
அவ இப்போ இருக்கா, அவ பேரு அந்த பேரு.
சரி.
74.
இது
இதுவும் தான்.
ஓப்பன் பண்ணி பாருங்க.
பிரிச்சு பாருங்க. ஹெல்ப் பண்ணுங்க.
யார் இருக்கு?
நான் இந்த சுதமண்ணன் சூழன்.
ஆ,
அந்த பேர் எனக்கு.
இவங்க எங்க இருக்காங்க?
வேற மொழி இருக்காங்க.
எந்த நாட்டுல?
கட்டாரு.
கட்டார்லையா? இவங்க ரெண்டு பேரையும் வளர்த்தது யாரு? நீங்க தானா?
நான் போகிறோம்.
ஆ, ரைட். இவங்க ரெண்டு பேரும் அவங்களும் சேர்ந்து தான் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அவர் என்ன சொன்னவர் தெரியுமா? ஆ, நீங்க இவங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு நீங்க தானா வளர்த்தனீங்களா? உண்மையா? ஆ,
ஆ.
உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். எதிர்பார்த்தீங்களா அனுப்புவாங்கண்டு? எதிர்பார்த்தீங்களா அனுப்புவாங்கண்டு?
எனக்கு தெரியா.
என்ன சொல்ல போறீங்க பேர பிள்ளைகளுக்கு?
என்னத்தை சொல்றேன்னா,
நீங்க வாழ்த்து தெரிவிச்சா தானே அவங்க நல்லா இருப்பாங்க.
ரெண்டு பிள்ளை நல்லா இருக்கணும்.
ஓகே,
ரெண்டு பேர பிள்ளை ரெண்டும் நல்லா இருக்கும்.
ரெண்டு பேத்தி.
பேத்தி ரெண்டு மக்கள், ஆம்பளை பிள்ளை மக்கள் எனக்கு நல்லா இருக்கும்.
ஏன்னா பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருந்தா தான் எல்லாரும் நல்லா இருப்பாங்களே என்ன?
அவை எனக்கு ஒரு குற்றம் செய்யலை, குறையும் செய்யலை, அவை நல்லா இருக்கும்.
அவங்க என்னட்ட சொன்னவங்க கால் பண்ணி, அம்மம்மா இல்லாட்டி எங்க எல்லாரையும் அம்மம்மா தான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா பார்த்தவையாமாம்.
ஆ.
உண்மையா அப்படித்தானா பார்த்த நீங்க?
ஓ.
பேரன் எப்ப கடைசியா பார்த்து எப்ப போய் பேரன்?
என்னம்மா?
இந்த பேரன் எப்ப போய் வெளிநாட்டுக்கு?
வெளி 3 4 3 வருஷம் இருக்கும்.
ஆ, பிடிக்குமா உங்களுக்கு ரொம்ப?
ஓ.
ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுவாரா?
ஓ, கொள்வாணி கேட்குறேன்.
ஆ, இன்றைக்கு விஷ் பண்ணுவாங்களா பர்த்டேக்கு?
நான் வீட்டுக்கு காசு விட காரணம் 5000 ரூபா வருஷத்துக்கு.
ஆ
அது ஒன்று மேலே காட்டு எனக்கு நான் கேட்குறேன், அவர் எடுக்கிறதில்ல.
ஆ, அப்படியா?
இன்றைக்கு தாண்டி கிடைச்சாது.
ரைட். இது மாதிரி சந்தோஷமா நீங்க எல்லாரோடையும் சேர்ந்து பல பர்த்டேகளை கொண்டாடணும், சரியா? என்ன சொல்ல போறீங்க பேர பிள்ளைகளுக்கு? ஒரு நல்ல வாழ்த்தோன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன வார்த்தை? அது நல்லா இருக்கணும் காலத்துக்கு உள்ள பிள்ளைகள்,
சரி அம்மா,
அந்த பெற்ற பிள்ளைகள், வேறு பிள்ளைகள் எல்லாம்.
ஓகே. சந்தோஷமா பர்த்டே கொண்டாடுங்க. ஓகே, நாங்க போயிட்டு வரோம்.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாய். ஊர் கண் எந்த மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாய். உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. கண் தூங்காத உயிரல்லவா, காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ.